ஒன்று நானே நானே உலகத்தை நானே.
நானே உலகத்தே நானே.
ரெண்டு ரெண்டானே ரெண்டு ஜீவ தந்துகளை நானே.
ரெண்டு ரெண்டானே ராஜா உலகத்தே நானே.
மூணு நானே மூன்று முத்திகள் யாவையோ நானே.
மூணு மூணானே ராஜா முக்குலமே நானே.
அந்த நாலு நானே நாலு திசைகள் யாவையோ நானே.
நாலு நாளானே நானும் நாலு கிழமை நானே.
ஐந்து ஐந்தானே ஐந்து ஜீவ தந்துகளை நானே.
ஐந்து ஐந்தானே ராஜா ஐந்து பஞ்சம் நானே.
அந்த ஆறு ஆறானே ஆறு ஜீவ தந்துகளை நானே.
ஆறு ஆறானே நானும் ஆறு உலகம் நானானே.
ஏழு ஏழானே வானத்தில் நானானே.
ஏழு ஏழானே நானும் ஏழு உலகத்தை நானானே.
அந்த எட்டு எட்டானே எட்டு ஜீவ தந்துகளை நானே.
எட்டு எட்டானே நானும் எட்டு திசையும் நாளாமே.
ஒன்பது ஒன்பதானே ஒன்பது நவகிரகங்களை நாளானே.
ஒன்பது ஒன்பதானே நானும் மூதேவி நாளாமே.
பத்தர் பத்தானே பத்துகளை அவனானே. என்னுடைய அந்த வீர மகேந்திரன் இருக்கக்கூடிய ராமன் தொட்டி மகன் வீரபாகு சாமிகள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோ யாரோ யாரோ ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை அகப்பட்டது பின்னால் வருவது தெரிகிறது. அண்ணார் யார் என்று பார்க்கிறோம்.
இவர்கள் வழியிலே வீரபாகாக நடிக்கும்
மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக கொண்டாடி வந்திருக்கின்றார்கள். சக்கமநாயக்கப்பட்டியைச் சேர்ந்த மாமா அவர்கள் எனக்காக இருபது ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்தவர்கள் எந்த இடத்துடன் கொண்டாடி வந்து அன்பளிப்பு வழங்கியிருந்தாலும் அந்த சிவசக்தியோட அருளை பெற்று முத்தாரம்மன் அருளை பெற்று அனது குடும்ப பாலக செல்வமாக வளர வேண்டும், வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். இதோ யாரோ வருவதாக தெரிகிறது. யார் என்று பார்த்து வருவோம்.
யார் யார் எதை பிள்ளை அழுது வர்ற மாதிரி இருக்கு?
நம்ம முன்னாடி அழுதுட்டே வர்றாங்க. யாருன்னு பார்த்தா
ஆ.
நம்ம முத்துமாணிக்கிற நம்ம முத்தமா மகன் முத்தமா
ஆமா,
குழந்தை பிள்ளை வேற, குழந்தை பிள்ளை, அதனால அழுதுட்டே வருது. முத்தமா முத்தமா ஏன் முத்தமா அழுதுட்டு வரீங்க? எதனால அழுதுட்டு வரீங்க
வீரபாகு, விளையாடுவது தப்பா வீரபாகு?
முத்தமா? விளையாடுறது தப்பு இல்லை, விளையாடுறது அழுதுட்டு வருவாங்க.
ஏன் தப்புன்னு சொல்ல முடியாது.
விளையாட்டு முத்தமா அழுதுட்டு வரணும் நீங்க.
வெள்ளிக்கிழமையான அம்மா கோவிலுக்கு போவது வழக்கம்.
ஆமா
வெள்ளிக்கிழமையான நானும் தோழிகளோடு சிறிது நேரம் விளையாடுவது வழக்கம்.
உண்மைதான்.
அப்பொழுது விளையாடி கொண்டிருக்கையில அம்மா வந்து அடிச்சுட்டாங்க வீரபாகு.
முத்தமா என்ன சொல்றீங்க? அம்மா அடிச்சுட்டாங்களா? ஒரு பெத்த தாய் அடிச்சதுக்காக நீங்க அழுதுட்டு வர்றீங்க. முத்தமா நான் சொன்னா உங்க அம்மா கேட்பாங்க. உங்க அம்மா
இல்ல வீரபாகு, அடிச்சதோடு இருந்தாலும் பரவாயில்ல, நான் பெற்று வளர்த்த பிள்ளையா இருந்தா இப்படி எல்லாம் சேமியாரின்னு சொல்லி அடிக்கிறாங்க வீரபாகு.
முத்தமா அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க முத்தமா.
வீரபாகு, நான் ஒண்ணு கேட்பேன், மறைக்காம சொல்வியா வீரபாகு?
என்னதான் இருந்தாலும் முத்தமா,
எனக்கு அம்மா யாரு அப்பா யாரு வீரபாகு?
உங்க அம்மா அந்த முத்துமணி செட்டியார் உங்க அப்பா, முத்தம்மா உங்க அம்மா, அந்த துளசி அம்மா உங்க அம்மா. அவங்க
வீரபாகு, இருந்தாலும் என்ன அம்மா என்ன சொல்லி அடிச்சாங்க தெரியுமா?
என்ன சொல்லி அடிச்சாங்க
உன் புருஷன் வீரபாகு வருவானே நூல் எடுக்க, யாரடி நூல் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அடிக்கிறாங்க வீரபாகு. வீரபாகு, நீங்க என்ன ஜாதி, நாங்க என்ன ஜாதி?
முத்தமா?
நீங்களும் சேரிக்காரப்படு, நானும் செட்டியார் வீட்டு பொண்ணு.
உண்மைதான்
இப்பேற்பட்ட வார்த்தைகளை பேசலாமா வீரபாகு?
முத்தமா. நீ ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசுற முத்தமா, அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. வாங்க உங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன்.
இல்ல வீரபாகு, நான் வரமாட்டேன் வீரபாகு. என்ன அம்மா இறுதியா என்ன சொல்லி அடிச்சாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க முத்தமா?
என் முகத்துல முழிக்காதடி, என் முகத்துல முழிச்சா நான் எங்காவது போய் செத்து போவேன், நீ எங்கேயாவது போய் செத்து போறேன்னு சொல்லி அடிக்கிறாங்க வீரபாகு.
முத்தமா என்னதான் இருந்தாலும்
இதனால அம்மா சாக வேண்டாம், நான் எங்கேயாவது போய் செத்து போறேன். வீரபாகு.
முத்தம்மா, நான் இருக்கிறது உன்னை சாக விட மாட்டேன் முத்தம்மா. எதுக்காக நீங்க சாகணும்? ஏன் சாகணும்? உங்க அம்மா கிட்ட நான் சொன்னா பக்குவமா நான் எடுத்து பேசுறேன். எடுத்து பேச
இல்ல வீரபாகு, வீரபாகு, என்ன வந்து உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்? சின்ன குழந்தையில இருந்து தானே தெரியும். என் மேல இவ்வளவு பிரிய வச்சு என் மேல பாசம் வச்சிருக்க. இந்த பாசம் கூட பத்து மாதம் சுமந்து வளர்த்த என் தாய்க்கு இல்லாம போச்சு. அப்படின்னா வீரபாகு,
முத்தம்மா, தேன்மொழி மாதே தெலுங்கு பொண்ணு முத்தாலே, தேன்மொழி மாதே தெலுங்கு பொண்ணு முத்தாலே, வீணாக கோவித்து நீ வெளியேறி வந்தாயே.
தேன்மொழி மாதே நான் தெலுங்கு பொண்ணு முத்தம்மா, தேன்மொழி மாதே நான் தெலுங்கு பொண்ணு முத்தம்மா, வீணாக கோபமில்லை வெளியேறி வரவும் இல்லை, வீணாக கோபமில்லை வெளியேறி வரவும் இல்லை.
முத்தம்மா, தாயார் அடித்தாரா தந்தையாரும் வைதாராம், தாயார் அடித்தாரா தந்தையாரும் வைதாராம், தங்க பசுங்கிளியே தாரகையே முத்தாலே.
தாயார் அடித்தாலும் தந்தை வைத்தாலும், தாயார் அடித்தாலும் தந்தை வைத்தாலும், தங்கமான வீரபாகு உன்னிடமே சொல்றேன், தங்கமான வீரபாகு உன்னிடமே சொல்றேன்.
ஊரார் அடித்தாரா உற்றார் அடித்தாரா, ஊரார் அடித்தாரா உற்றார் அடித்தாரா, தங்க பசுங்கிளியே தாரகையே முத்தாலே.
தாயார் அடித்தாலும் தந்தை வைத்தாலும்,
முத்தம்மா,
ஊரார் அடித்தாலும் உற்றார் அடித்தாலும், உண்மையான வீரபாகு உன்னிடமே சொல்றேன், உண்மையான வீரபாகு உன்னிடமே சொல்றேன். வீரபாகு, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த எனக்கு தாய்க்கோ என்னோட அருமை தெரிவையில சின்ன பிள்ளையில இருந்தாலும் பாக்குறேன்.
முத்தம்மா, உண்மைதான்
என் மேல இவ்வளவு பாசம் வச்சு எங்கேமா போற, இப்படி எல்லாம் தப்பு செய்யக்கூடாதுமா, சாகக்கூடாதுமான்னு சொல்றேன். அப்படின்னா உன் வீட்டுக்கு என்ன அழைத்து செல்வியாவே?
முத்தம்மா, என்ன என் கூட உன்னை அழைச்சிட்டு போனா என்னுடைய மனைவி அலங்காரி பத்தி உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
வீரபாகு, அப்படி என்றால் நான் எங்கு சென்றாலும் அங்கு நிம்மதியே இருப்பதில்லை.
அவளுக்கு சந்தேகம்
உனக்கும் நான் பாரமாக இருக்க வேண்டாம்.
முத்தம்மா,
நான் எங்காவது சென்று இறந்து விடுகின்றேன்.
சாக வேண்டாம் முத்தம்மா. என்னாலே மடிவதற்கு என்னம்மா காரணம், என்னாலே மடிவதற்கு என்னம்மா காரணம், காரணம் நான் அறியேன் காரிகையே முத்தாலே. முத்தம்மா,
வீரபாகு, உங்களால் நான் இறக்கவில்லை, உங்களுக்கும் நான் பாரமாக இருக்கக்கூடாது என்றுதான் நான் சென்று இறந்து விடுகிறேன் என்று சொல்கின்றேன்.
முத்தம்மா, இப்ப என் கூட வர்றீங்க வரேன்னு சொல்றீங்க. என்னுடைய மனைவி அலங்காரி உன்னை என்னை வந்து தப்பா பேசுவாங்க முத்தம்மா.
அப்படி அப்படி என்றால்
அப்படிங்கிற என் கூட நீ வர வேணாம் முத்தம்மா. அப்படி என்றால் இப்பொழுது சரிக்கு அந்த புறமா அம்மா, சரிக்கு அந்த புறமா உனக்கு சிறப்பான குடிசை ஒன்று கட்டி தருவேன்.
உனக்கு கட்டி தருவேன்.
வீரபாகு, எனக்கு பிடிச்ச அப்படியா?
அந்த சேரி அந்த குடிசையில நீங்க முத்தம்மா
எனக்கு குடிசை கட்டி தரேன்னு சொல்றீங்களா? அப்படி என்றால் எனக்கு எப்பேற்பட்ட குடிசை எல்லாம் வேணும் தெரியுமா?
எப்படி குடிசை முத்தம்மா வேணும்?
ஆவாரம் குச்சி வெட்டியே அண்ணா, ஆவாரம் குச்சி வெட்டியே எனக்கு அழகான குடிசை ஒன்று கட்டி தரணும் அண்ணா, கட்டி தரணும், நீங்க கட்டி தரணும்.
ஆமரம் குச்சி வட்டியே அம்மா, ஆமரம் குச்சி வட்டியே உனக்கு அழகான குடிசை ஒன்று கட்டி தருவேன், உனக்கு கட்டி தருவேன்.
தேக்கு மரம் பிளந்து அண்ணா, தேக்கு மரம் பிளந்து எனக்கு தெளிவான குடிசை ஒன்று கட்டி தரணும் அண்ணா, கட்டி தரணும், நீங்க கட்டி தரணும்.
அப்படியா முத்தம்மா?
தேக்கு மரம் பிளந்தே அம்மா, தேக்கு மரம் பிளந்தே உனக்கு சிறப்பான குடிசை ஒன்று கட்டி தருவேன், உனக்கு கட்டி தருவேன்.
புங்கையிலை கொண்டு வந்து அண்ணா, புங்கையிலை கொண்டு வந்து எனக்கு புதிதாக குடிசை ஒன்று கட்டி தரணும் அண்ணா, கட்டி தரணும், நீங்க கட்டி தரணும்.
பாக்கு மரம் பிளந்தே அம்மா, பாக்கு மரம் பிளந்தே உனக்கு பாங்கான குடிசை ஒன்று கட்டி தருவேன், உனக்கு கட்டி தருவேன்.
வேப்பிலை கொண்டு வந்து அண்ணா, வேப்பிலை கொண்டு வந்து எனக்கு விதவிதமா குடிசை.